வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். டிட்வா புயலின் கோரம், உயிரிழப்பு இருநூறை கடந்தது, பத்து லட்சத்தை நெருங்கும் பாதிப்பு, பரிதவிக்கும் உறவினர்கள். மழை குறைந்தாலும் வெள்ளம் மற்றும் மண் சரிவு ஏற்படக்கூடும், வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிப்பு. மாவிலாறு அணைக்கட்டு உடைந்து பாய்ந்த வெள்ளம், உடனடியாக வெளியேற்றப்பட்ட திருகோணமலை மக்கள், மேலும் பலரை மீட்கும் பணிகள் தீவிரம். களுகங்கையில் வெள்ளம் அதிகரிக்கலாம், பல பிரதேசங்களுக்கு எச்சரிக்கை. கண்டி மகாவலி ஆற்றின் கரையோரங்களில் மண் சரிவு ஏற்படும் அபாயம். ஏஎல் உட்பட அனைத்து பரீட்சைகளும் கால வரையறையின்றி ஒத்திவைப்பு. வெள்ளப்பகுதிகளை வேடிக்கை பார்க்க செல்ல வேண்டாம், போலீஸ் எச்சரிக்கை. கம்பளையில் திடீரென அசைந்த கட்டடம், பதறியடித்து ஓடிய மக்கள். குடியிருப்புகளுக்குள் நுழையும் ஆபத்தை ஏற்படுத்தும் விலங்குகள், பீதியடையும் மக்கள். சதுப்பு நிலங்களாக மாறிய குடிமனைகளின் கோரக்காட்சி. வெள்ளத்தால் துண்டாடப்பட்ட கண்டாவளை பாலம், போக்குவரத்து தடைப்பட்டதால் மக்கள் பெரும் அவதி. சீரற்ற குடிநீர், தொடர் மின்தடை, அவலப்படும் அம்பாறை மக்கள். பட்டப்பகலில் சரமாரியாக வெட்டி கொல்லப்பட்ட நபர், திருநெல்வேலி சந்தை பகுதியில் துணிகரமான பயங்கர சம்பவம். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று மதியம் வெளியிட்ட புதிய அறிக்கையின்படி இலங்கையில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை பத்து லட்சத்தை நெருங்கியுள்ளது. இதுவரையான காலப்பகுதியில் இருநூற்றி பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அனர்த்தங்களில் சிக்கி இருநூற்றி பதினெட்டு பேர் காணாமல் போயுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களால் இரண்டு லட்சத்து எழுபத்தி மூவாயிரத்து அறுநூற்றி ஆறு குடும்பங்களை சேர்ந்த மொத்தம் ஒன்பது லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி பதினெட்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாடு முழுவதும் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஐந்து பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் ஐம்பத்தி ஓராயிரத்து இருநூற்றி இருபத்தி எட்டு குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்து எண்பதாயிரத்து நானூற்றி தொன்னூற்றி ஒன்பது நபர்கள் தற்போது பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகள் மற்றும் தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் பதுளை மாவட்டத்தில் எழுபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஐம்பத்தி மூன்று பேர் காணாமல் போயுள்ளனர். மாத்தளை மாவட்டத்தில் இருபது பேர் உயிரிழந்துள்ளதுடன் பத்து பேர் காணாமல் போயுள்ளனர். கேகாலை மாவட்டத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி நான்கு பேர் காணாமல் போயுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். கண்டி மாவட்டத்தில் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். நூற்றி ஐந்து பேர் காணாமல் போயுள்ளனர். குருநாகல் மாவட்டத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி ஏழு பேர் காணாமல் போயுள்ளனர். நுவர்லியா மாவட்டத்தில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் நான்கு பேர் காணாமல் போயுள்ளனர். கம்பஹா மாவட்டத்தில் மூன்று பேர் பலியாகியுள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயுள்ளார். கொழும்பு மாவட்டத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயுள்ளார். அனுராதபுரம் மாவட்டத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மொனராகலை மாவட்டத்தில் மூன்று பேர் உயிரிழந்து ஒருவர் காணாமல் போயுள்ளார். புத்தளம் மாவட்டத்தில் ஒருவர் காணாமல் போயுள்ளார். தற்போது குளங்கள், ஆறுகள் பெருக்கெடுத்துள்ளதால் குறித்த இழப்புகள் மேலும் அதிகரிக்கப்படலாம் என தெரிய வருகிறது. மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. மழையுடனான காலநிலை குறைவடைந்த போதும் மத்திய மலைப்பகுதிகளில் உள்ள மின் உற்பத்தி நிலையங்களை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கும் நீர் படிப்படியாக கீழ் நோக்கி நகர்ந்து வருகிறது. எனவே வெள்ள அச்சுறுத்தல் தொடர்பாக நீர்ப்பாசன திணைக்கள அறிவிப்புகளை தொடர்ந்து கவனத்தில் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்பொழுது நாட்டில் உள்ள சகல இடங்களிலும் மண் ஈரப்பதனாக இருப்பதனால் சில சமயங்களில் மண் சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மக்கள் வீடுகளுக்குள் திரும்பிச் செல்லும் போது இது குறித்து கவனம் செலுத்துவதன் முக்கியத்துவத்தையும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்தோடு திருகோணமலை முதல் காங்கேசன்துறை வரையிலான கரையோர பகுதியில் மீன்பிடி மற்றும் கப்பல் போக்குவரத்து நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு மீனவர் சமூகத்திற்கு அறிவித்துள்ளார். சூறாவளியின் நேரடி தாக்கம் நீங்கியுள்ள போதிலும் அதன் மறைமுக தாக்கம் இன்னும் நீடிக்கிறது. காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் எனவும் கடல் அலைகள் இரண்டு முதல் மூன்று மீட்டர் வரை உயரும் எனவும் அவர் தெரிவித்தார். ஏனைய கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் குறைந்துள்ளதால் மீன்பிடி நடவடிக்கைகளை மீண்டும் ஆரம்பிப்பது குறித்து மீன்பிடி திணைக்களத்துடன் கலந்தாலோசித்து பொருத்தமான முடிவுகளை எடுக்க முடியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். திருகோணமலை மாவட்டத்தில் மாவிலாறு அணைக்கட்டு உடைந்து வெள்ள நீர் வெளியேறத் தொடங்கியுள்ளது. இதனால் அணைக்கட்டு அருகிலுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்கின்றனர். குறித்த பகுதிகளில் மேலும் வெள்ள அபாயம் உள்ளதால் பொதுமக்கள் அவசரமற்ற பயணங்களை தவிர்க்கவும் என்ற அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை மாவிலாறு பிரதேசத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சிக்கியிருந்த நூற்றி இருபத்தி ஒரு பேர் இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டுள்ளதாக இலங்கை விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இந்த மீட்பு பணிகளுக்காக விமானப்படைக்கு சொந்தமான பெல் நானூற்றி பன்னிரண்டு மற்றும் எம் ஐ பதினேழு ஆகிய இரண்டு ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அப்பகுதியில் மீட்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக விமானப்படை பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். நாட்டை உலுக்கிய டிட்வா புயலால் ஏற்பட்ட பாதிப்புகளில் சிக்கிய நபர்கள் பலர் ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மாவிலாறு உடைப்பினால் சோமபுர, ஸ்ரீமங்கலபுர, லிங்கபுர, தெஹிவத்தை, நீலபொல, சிவபுரம், அரியமன்கேணி, ராக்குலி ஆகிய கிராமங்கள் நேரடியாக நீரில் மூழ்கியுள்ளன. கண்டி பேராதனை மற்றும் கன்னொருவை ஆகிய பகுதிகளில் மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் குறைந்து வரும் அதே வேளையில் ஆற்றின் இரு கரையோரங்களிலும் உள்ள பல கட்டடங்களில் மண்சரிவு அபாயம் காணப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக அந்த வீடுகள் மற்றும் கட்டடங்களில் வசிக்கும் மக்கள் உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை கடந்த வெள்ளிக்கிழமை பேராதனை சரசவிகம பிரதேசத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் இருபத்தி மூன்று பேருக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதுவரை பதினான்கு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் காணாமல் போனவர்களை தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த மண் சரிவினால் பத்து வீடுகள் முற்றாக அழிவடைந்துள்ளன. இதன் காரணமாக உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர்.
அத்துடன் வெலிமடை சேந்தபல பிரதேசத்தில் ஏற்பட்ட பயங்கரமான மண்சரிவு காரணமாக ஐந்து பேர் காணாமல் போயுள்ளனர். நேற்றிரவு பத்து பதினைந்து மணியளவில் இந்த மண்சரிவு இடம்பெற்றுள்ளது. இராணுவத்தினர் விரைவாக சம்பவ இடத்திற்கு வந்து மீட்பு பணிகளை முன்னெடுத்தனர். இதன்போது இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்த மெக்சிகோ மற்றும் அர்ஜென்டினா நாட்டு பெண்கள் மூவர் உட்பட சுமார் பத்து பேர் மீட்கப்பட்டுள்ளனர். மண் சரிவுகளிலிருந்து மீட்கப்பட்டவர்கள் தற்போது சமரவீரபுர பள்ளிவாசலில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கேகாலை மாவட்டம் மாவனெல்ல கோவில்கந்த பகுதியில் மண் சரிவு ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் நான்கு பேர் காணாமல் போயுள்ளதாக மாவனெல்ல மேலதிக மாவட்ட செயலாளர் திலீப் நிஷாந்த தெரிவித்தார். மேலும் இரண்டு பேரை உயிருடன் மீட்க ராணுவம் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அப்பகுதியில் உள்ள மக்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் நேற்றிரவு வீடு திரும்பிய நான்கு பேர் மண் சரிவில் சிக்கி காணாமல் போயுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் சேதமடைந்த பாலங்கள் போன்ற இடங்களை வேடிக்கை பார்ப்பதற்காக செல்வதை தவிர்க்குமாறும் பொதுமக்கள் வீடுகளுக்குள்ளேயே பாதுகாப்பாக இருக்குமாறும் போலீஸ் ஊடக பேச்சாளர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நிலவும் அனர்த்த நிலைமை காரணமாக பல இடங்களில் ஆபத்துகள் காணப்படுவதால் தேவையற்ற பயணங்களை தவிர்த்து பாதுகாப்பாக இருக்குமாறு அவர் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார். களுகங்கை ஆற்றுப்படுகையின் தாழ்வான பகுதிகளில் நிலவும் வெள்ள நிலைமை குறிப்பிடத்தக்க அளவு வெள்ள நிலைமையாக அதிகரிக்கக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதன் காரணமாக களுகங்கை பெருக்கெடுக்கும் தாழ்வான பகுதிகளுக்குரிய பின்வரும் பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அவற்றுள் களுத்துறை, இங்கிரிய, ஹொரணை, தொடங்கொட, மில்லனிய, புலத்சிங்கள, பாலிந்த நுவர, மதுராவல, அகலவத்தை ஆகிய பிரதேசங்கள் ஊடாக பயணிக்கும் சாரதிகள் மற்றும் பயணிகள் இது தொடர்பில் மிகவும் அவதானத்துடன் செயல்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மற்றும் நடைபெறவிருந்த ஏனைய அனைத்து பரீட்சைகளும் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் அனர்த்த நிலைமை காரணமாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த பரீட்சைகள் நடைபெறும் திகதிகள் பின்னர் அறிவிக்கப்படும் என்று பரீட்சை ஆணையாளர் நாயகம் இந்திகா லியனகே தெரிவித்தார். மின்சார தடை மற்றும் தொடர்பாடல் சிக்கல்கள் காரணமாக பரீட்சைகள் குறித்து வினவி பரீட்சை திணைக்களத்திற்கு பொதுமக்களிடமிருந்து அதிகளவான தொலைபேசி அழைப்புகள் வந்த வண்ணம் உள்ளன. இதன் காரணமாகவே பரீட்சை ஒத்திவைப்பு குறித்த இந்த தீர்மானத்தை மீண்டும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எனவே மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இது தொடர்பில் குழப்பமடைய வேண்டாம் எனவும் புதிய திகதிகள் அறிவிக்கப்படும் வரை காத்திருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
கம்பளை உடபலத்த பிரதேச செயலகத்திற்கு முன்பாக அமைந்துள்ள ஒரு பழமையான கட்டடம் இன்று காலை திடீரென குலுங்கியது. இதன் காரணமாக அப்பகுதியில் ஏற்பட்ட பரபரப்பை அடுத்து அந்த சாலையை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு அவசர அறிவுறுத்தல் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. நேரில் பார்வையிட்டவர்கள் கூறுகையில் கட்டடத்தின் சுவர்கள் மற்றும் தூண்கள் திடீரென அதிர்ந்து சில இடங்களில் முறிவு ஏற்பட்டுள்ளதை பார்த்ததாக தெரிவிக்கின்றனர். நிலவும் மழை மற்றும் ஈரப்பதன் காரணமாக கட்டடத்தின் அடித்தளம் சீர்குலைந்திருக்கலாம் என சந்தேகங்கள் எழுகின்றன. மக்களை மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அப்பகுதியில் தொடர்ந்து நிலவும் கனமழையை கருத்தில் கொண்டு மேலும் நிலச்சரிவு மற்றும் கட்டட சேதங்கள் ஏற்படும் அபாயம் இருப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலின் கோரத்தால் நாட்டின் பல பகுதிகளில் உயிரிழப்புகள் அதிகரித்து வரும் நிலையில் யாழ்ப்பாணம் பொன்னாலை கடலில் மீனவர் ஒருவர் இன்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பொன்னாலையை சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதான நாகன் கிருஷ்ணமூர்த்தி எனும் மீனவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று மாலை பொன்னாலை சிறுகடலில் மீன்பிடி நடவடிக்கைக்காக சென்ற நிலையில் காணாமல் போயுள்ளார். இந்த நிலையில் குறித்த மீனவர் இன்று பொன்னாலை கடலில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாட்டின் சீரற்ற காலநிலை மற்றும் வெள்ளப்பெருக்கு மக்களின் அன்றாட வாழ்க்கையை மட்டுமின்றி அவர்களின் உயிர் பாதுகாப்பையும் கடுமையாக பாதித்துள்ளது. இந்த நிலையில் காட்டு யானைகள், பாம்புகள் மற்றும் முதலைகள் வெள்ள நீரூடாக மக்கள் வாழும் குடியிருப்புகளுக்குள் நுழையும் பல காணொளிகள் இணையத்தில் வேகமாக வைரலாகி வருகிறது. சமீபத்தில் பதிவான காணொளிகளில் மக்கள் வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் சூழலில் வீடுகள் மற்றும் வீதிகளுக்கு அருகில் காட்டு யானைகள் சுற்றித் திரியும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. அதேபோன்று சில பகுதிகளில் நீர்மட்டம் அதிகரித்ததால் முதலைகள் மற்றும் பாம்புகள் குடியிருப்பு வீதிகளுக்குள் மிதந்து வரும் காட்சிகளும் பதிவாகியுள்ளன. இவ்வாறு மனித வாழ்வுக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ள விலங்குகளின் அசாதாரண நகர்வுகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மேலும் பதற்றத்தில் ஆழ்த்தியுள்ளன. இதேவேளை வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் அவதிப்படும் மக்களுக்கு இத்தகைய அபாயங்கள் கூடுதல் சவாலாக மாறியுள்ளன. வெள்ள அனர்த்தத்தின் பிற்பாடு வெள்ள நீர் வடிந்தோடிய பின் குறித்த பிரதேசம் வெறிச்சோடியுள்ளது. வெள்ள நீர் வடிந்ததை அடுத்து இன்று பதிவு செய்யப்பட்ட காட்சிகளில் வீதிகள் முழுவதும் சேறும் சதுப்பும் படிந்திருக்கிறது. பல வீடுகளில் நீர்மட்டம் குறைந்த போதிலும் உடைமைகள் சேதமடைந்திருப்பது, வாகனங்கள் சாலையின் ஓரங்களில் கடுமையாக சேதமடைந்த நிலையில் காணப்படுவது, பாதைகள் மற்றும் புகையிரத பாதைகள் சேதமடைந்திருப்பது, பல பொருட்சேதங்கள் மற்றும் வீடுகள் சேதமடைந்துள்ளமை என பல்வேறு நிலைமைகள் அவதானிக்க முடிகிறது. சில பள்ளங்கள் மற்றும் புகையிரத கடவை போன்ற இடங்களில் இப்போதும் நீர் தேங்கியுள்ளது. சுகாதார அபாயம் ஏற்படும் சூழல் காணப்படுகிறது. மன்னம்பிட்டியில் வெள்ளம் வடிந்த பின் மக்கள் தமது இயல்பு வாழ்வுக்கு திரும்புவது சவாலாகவே உள்ளது. கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பெலிகண்டன் பகுதியில் அமைந்துள்ள பாலம் அலைமோதிய வெள்ளத்தால் உடைந்துள்ளது. பெரியகுளம் மற்றும் கண்டாவளை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளை இணைக்கும் பாலமே இவ்வாறு உடைந்துள்ளது. நாட்டை புரட்டி போட்ட டிட்வா புயல் நாடு முழுவதும் எண்ண முடியாத அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை ஏற்படாத ஓர் அனர்த்தமாக இந்த டிட்வா புயல் பதிவாகியுள்ளது. புயலால் பல உயிரிழப்புகளும் பலத்த சேதங்களும் ஏற்பட்டுள்ளன. வெள்ளத்தின் கோரத்தால் வீதிகள், பாலங்கள், குளங்கள் என்பன உடைந்து பலத்த சேதமடைந்துள்ளன. இந்த நிலையில் கிளிநொச்சியின் கண்டாவளை மற்றும் பெரியகுளம் பிரதேச செயலாளர் பிரிவுகளை இணைக்கும் பாலம் வெள்ளம் பாய்ந்ததில் இரண்டாக உடைந்துள்ளது. இதனால் இரு பகுதி மக்களும் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட செல்ல முடியாமல் பெரும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். நாட்டை உலுக்கிய டிட்வா புயல் நாடு முழுவதும் பரவலாக பலத்த சேதத்தை ஏற்படுத்தி மக்களை திணற வைத்துள்ளது. நாட்டை புரட்டி போட்ட டிட்வா புயலால் சிலாபம் மருத்துவமனையில் ஆபத்தில் இருந்த குழந்தைகள் விமானப்படையால் இன்று காலை மீட்கப்பட்டனர். தாண்டவமாடிய புயலால் நாடு முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியது. இதில் சிலாபம் மருத்துவமனையும் பாதிப்புக்குள்ளானது. இந்த நிலையில் சிலாபம் மருத்துவமனையில் பிறந்து சில மாதங்களேயான குழந்தைகள் மற்றும் பத்து வயது குழந்தையும் ஆபத்தில் இருந்தனர். அவர்களை மீட்க விமானப்படை அதிகாரிகள் ஹெலிகாப்டரில் சிலாபம் மருத்துவமனைக்கு சென்றனர். புயலின் கோர தாண்டவத்தால் சிலாபத்தில் மின்தடை ஏற்பட்டது. மின்தடை மற்றும் வெள்ளத்திற்கு மத்தியில் ஆபத்தில் இருந்த குழந்தைகளை ஹெலிகாப்டரில் மீட்டனர். ரத்மலானாவில் இருந்து பெல் நானூற்றி பன்னிரண்டு ஹெலிகாப்டர் மூலம் குழந்தைகளை மீட்டு கட்டுநாயக்கவிற்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர்கள் அவசர சிகிச்சைக்காக லேடி ரிச்சே மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். நாட்டில் கோர தாண்டவமாடிய புயலால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு வெள்ளம், மண் சரிவு என்பவற்றில் சிக்கி போராடி கொண்டிருப்பவர்களை விமானப்படை, கடற்படை, இராணுவப்படை விமானங்களில் மீட்டுக் கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலையின் கனமழை காரணமாக சாமிமலை பெயர்லோன் தோட்ட குடியிருப்பு பகுதிகளில் பூமி தாழிறக்கம் காரணமாக பதினேழு குடும்பங்களை சேர்ந்த அறுபத்தி இரண்டு பேர் லோன் தமிழ் வித்தியாலயத்தில் தஞ்சம் புகுந்துள்ளனர். இன்று வரை அவர்கள் பாடசாலை கட்டிடத்திலேயே தங்கியுள்ளனர். அத்துடன் இன்று காலை முதல் மஸ்கெலியா பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் சீரான காலநிலை ஏற்பட்டுள்ளது. இப்பகுதியில் நிலைமை வழமைக்கு திரும்பியிருந்த போதிலும் மஸ்கெலியா நல்லதண்ணி பிரதான வீதியில் பல இடங்களில் மண் திட்டுக்கள் சரிந்து விழுந்ததில் மண்திட்டுகள் அகற்ற வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஊழியர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நல்லதண்ணி நகரில் உள்ள போலீஸ் நிலைய பகுதியில் லக்சபான தோட்ட எமில்டன் வனப்பகுதியில் இருந்து பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் உயிர் சேதங்கள் இல்லை. பாரிய மரங்கள் சியத்தஹங்குல ஓயாவில் கிடப்பதை காணக்கூடியதாக உள்ளது. நல்லதண்ணி பிரதான வீதியில் லக்சபான தோட்ட பகுதியில் பாரிய வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலையால் அம்பாறை மாவட்டத்தில் மழை இடைக்கிடையே பெய்து வருகிறது. தற்போது மழையினால் தாழ்ந்த பிரதேசங்களில் ஏற்பட்ட வெள்ளம் படிப்படியாக வற்றி வருகிறது. எனினும் மக்கள் அதிகம் பாவிக்கும் குடிநீர் சீரற்று காணப்படுவதுடன் முக்கிய வீதிகள் பலவும் நீரில் மூழ்கி காணப்படுகிறது. அத்தோடு மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேசங்களில் அக்கரைப்பற்று, அட்டாளைச்சேனை, நிந்தவூர், காரைதீவு, மாளிகைக்காடு, சாய்ந்தமருது, பாண்டிருப்பு, கல்முனை, நாவிதன்வெளி, மருதமுனை, பெரிய நீலாவணை போன்ற பிரதேசங்களும் இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை சீரற்ற மின்சார இன்மை காரணமாக பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். அதிக மின்வலு கொண்ட மின் கட்டமைப்பில் ஏற்பட்ட பழுதினால் இவ்வாறு மாவட்டம் முழுவதும் மின் கட்டமைப்பு பாதிக்கப்பட்டுள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதனால் குடிநீர் பற்றாக்குறை, எரிபொருள் தட்டுப்பாடு, இணைய சேவைகள் முடக்கம் என்பன கடந்த மூன்று தினங்களாக ஏற்பட்டுள்ளதுடன் பொதுமக்களும் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். தற்போது அம்பாறை மாவட்டத்தில் சுழற்சி முறையில் சில இடங்களுக்கு மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளதுடன் இலங்கை மின்சார சபையினரும் உறுதிப்படுத்தியுள்ளனர்.
இதேவேளை இங்கு எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதுடன் மின்பிறப்பாக்கி பாவனை என கூறி பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருளை பெறுவதற்காக நுகர்வோர் தன்னிச்சையாக எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கூடி தேவையற்ற நெரிசல் மற்றும் வரிசைகளை உருவாக்கி வருகின்றனர். போதுமான எரிபொருள் கையிருப்பு இருக்கின்ற போதிலும் வாடிக்கையாளர்களின் தேவையற்ற பயத்தின் காரணமாக இந்த செயல்பாடு தோன்றுவதனால் வாகனங்களின் தாங்கிகளை தவிர பிற கொள்கலன்கள் மற்றும் பீப்பாய்களில் எரிபொருளை சேகரித்து வருகின்றனர். குறிப்பாக இம்மாவட்டத்தில் பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய் ஆகியவற்றுக்கு வரிசை நிலவி வருகிறது. இங்குள்ள எரிபொருள் நிலையங்கள் சுழற்சி முறையில் எரிபொருளை விநியோகித்து வருகின்றன. மேலும் நாட்டில் எரிபொருள் பற்றாக்குறை இருப்பதாக பரப்பப்படும் போலி செய்திகளுக்கு பொதுமக்கள் அச்சப்பட வேண்டாம் என்று உரிய தரப்பினர் அறிவித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். சில இடங்களில் கட்டுப்பாடுகளுடன் எரிபொருள் வழங்கப்பட்டு வருகிறது. ஏனைய சில எரிபொருள் நிலையங்களில் இல்லை என்ற வாசகத்தால் மக்கள் ஏமாற்றப்பட்டு வருகின்றனர். மேலும் மின்சாரமின்மை காரணமாக கடைகளில் மின்பிறப்பாக்கி ஊடாக மின்சாரம் தற்காலிகமாக வழங்கப்பட்டு வருகிறது. இதில் ஒரு மணித்தியாலத்திற்கு நூறு வீதம் தொலைபேசிகள் சார்ஜ் செய்து கொடுக்கப்படும் அவல நிலையும் தொடர்ந்து வருகிறது. இலங்கை மின்சார சபையால் அரசாங்க தகவல் திணைக்களம் ஊடாக வெளியிடப்பட்ட விசேட அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தற்போதைய பேரழிவு காலத்தில் தேசிய மின்சார முறைமையின் நம்பகத்தன்மை மற்றும் நிலைத்த செயல்பாடுகளை உறுதிப்படுத்தும் பொருட்டு மின்சார தேவை குறிப்பிடத்தக்க அளவில் குறைவடைந்துள்ளதை முன்னிட்டு வீடுகளின் மேல் மாடிகளில் நிறுவப்பட்ட சூரிய பலகை உரிமையாளர்கள் இன்று பிற்பகல் மூன்று மணி வரை தங்களது சூரிய பலகைகளின் செயல்பாடுகளை தன்னிச்சையாக தவிர்த்துக் கொள்ளுமாறு இலங்கை மின்சார சபை அன்புடன் கேட்டுக்கொள்கிறது. அனைத்து மின்சார நுகர்வோருக்கும் தொடர்ச்சியான மற்றும் பாதுகாப்பான மின்சார விநியோகத்தை உறுதிப்படுத்தும் பணி தொடர்பாக உங்கள் ஒத்துழைப்பை நாங்கள் மிகுந்த மதிப்புடன் பாராட்டுகிறோம். திருநெல்வேலி பகுதியில் இளைஞர் ஒருவர் மீது சரமாரியாக வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதில் இளைஞன் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தி பகுதியில் இன்று காலை இந்த பயங்கர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு முன்பாகவே இளைஞன் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. தனது மைத்துனருடன் மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞர் மீது பின்னால் வந்த மோட்டார் சைக்கிளில் இருந்தவர்களால் இந்த வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட இளைஞன் மோட்டார் சைக்கிளில் இறங்கி தப்பியோடிய போது விரட்டி சென்று துரத்தி துரத்தி சரமாரியாக வெட்டியுள்ளனர். தாக்குதலில் அவரது ஒரு கால் துண்டாடப்பட்டது. இரண்டு கைகள் மற்றும் வயிற்றிலும் சரமாரியாக வெட்டப்பட்டார். தாக்குதலில் நேசராசா ரஜீவ் என்ற முப்பத்தி ஐந்து வயதுடைய இளைஞனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இரத்த வெள்ளத்தில் கிடந்த அவரை உடனடியாக யாரும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லவில்லை என குறிப்பிடப்படுகிறது. சில நேரங்களின் பின்னர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடந்து வரும் குழு மோதலின் தொடர்ச்சியாக இந்த கொலை நடந்துள்ளது. மற்றொரு குழுவை சேர்ந்த ஒருவர் இரண்டு நாட்களின் பின்னர் உயிரிழந்தவருக்கு குறுஞ்செய்தியில் மிரட்டல் விடுத்திருந்ததாகவும் அதில் இரண்டு நாட்களுக்குள் கொலை செய்யப்படுவார் என எச்சரிக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கரவெட்டியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ஞானாம்பிகை வீரவாகு அவர்கள் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஏழாம் வட்டாரம் ஊரதீவை பிறப்பிடமாகவும் கனடா ஹாமில்டன், யாழ்ப்பாணம் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி கண்ணம்மா தர்மலிங்கம் வெள்ளை கண்ணம்மா அவர்கள் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி. மட்டக்களப்பு ஈச்சந்தீவை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சோமசுந்தரம் சிவானந்தராஜா அவர்கள் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் கொழும்பு பீட்டர்சன் லேன், லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த திரு நாகமுத்து ஸ்ரீராம் அவர்கள் இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.